அத்தியாயம் 13. இவனென்ன இப்படி வர்றான்? விக்கி அதிர்வோடு அவன் அருகே நெருங்க, எனக்கு இங்கே இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போகிறேன் எனவும், வெயிட் அரவிந்த், தனியாக போக வேணாம். டே அரசா, நீயும் கூட போ, ஜாக்கிரதை என அவனோடு அனுப்பி வைத்தான். போகும் வழியில், என்னாச்சு அரவிந்த், நீ இந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்து நான் பார்த்ததில்ல, உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு தோணுது அரசா, ப்ளீஸ் இதுக்கு மேலே கேட்காத என அவன் சொல்லும் போதே வினோத் வண்டியுடன் வந்திருந்தான். பெரியப்பா இப்போதான் ஃபோன் பண்ணாங்க அண்ணா, அதான் கிளம்பி வந்துட்டேன், வாங்க என இருவரையும் ஏற்றி கொண்டான். அரசனை விட்டுவிட்டு தன் வீடு வந்தவன் தனக்கென இருந்த தனி அறைக்குள் நுழைந்து கொண்டான். உள்ளே நுழைந்த வேகத்தில் படுக்கையில் விழுந்து கண்களை மூடியவனுக்கு என்ன முயன்றும் கண்ணீரை மட்டும் அடக்க முடியவில்லை. நெஞ்சினை அடைத்திருந்த பாரம் முழுவதையும் அழுகையிலே கரைப்பவனாய் அவன் அழுது தீர்த்தான். எதற்கு அழுகிறோம் அதுவும் தெரியவில்லை. இப்போது அவனுக்கு அனிருத் தேவைப்பட்டான். அவனது அருகாமையை மனம் நாடியது. அவன் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கும் போதே அவன் தோள் மீது அனிருத் கரம் அழுத்தமாய் பட்டது. அந்த தொடுகை நான் உன்னை விட்டு எங்கடா போக போறேன் என்பது போல இருக்க, அனி I miss யூடா என அவன் மீதே சாய்ந்து கண்ணீர் வடிக்க தொடங்கிவிட்டான் அரவிந்த். அவனது அலறல் தன்னை மிஸ் செய்வதற்காக மட்டுமல்ல என்பதை அனிருத்தால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனுக்குள் ஏதோ ஒரு போராட்டம், அதுதான் இப்படி அவனை அலைக்கழிக்கிறது. இப்போ ஏன் இப்படி பண்ற, ஃபர்ஸ்ட் திடமா இரு. கொஞ்சம் கொஞ்சமாய் அனிருத் உருவம் புலப்பட அதுவே அரவிந்திற்கு ஆறுதலாக இருந்தது. கொஞ்சம் மட்டுப்பட்டவன், முடியல, நான் எதையோ மறந்துட்டேன் போலடா, அந்த தண்ணீர்ல எனக்கு பக்கத்தில் ஒருத்தியோட முகம் தெரிஞ்சது என்றான். யாரு, அந்த தியாவோட முகமா? அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போறேன், எனக்கு தான் எதுவுமே தெரியலையே. இப்போதான் முகம் தெரிஞ்சதுன்னு சொன்ன, அப்போ அது பொய்யா அரவிந்த்? அனிருத், விளையாடுற மனநிலையில் நான் இல்லை. பல்லை கடிக்க, ஓகே ஓகே கூல் டவுன், நான் எதுவும் சொல்லலை. அனிருத் அடுத்து வேறு பேச ஆரம்பித்து விட்டான். அரவிந்த், அந்த பொண்ணு எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனாலும் உனக்கு தண்ணீரில் ஒரு பொண்ணோட உருவம் தெரிஞ்சிருக்கு. அது தியாவா இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் இல்லையா? தலை மட்டும் லேசாக ஆடியது. வேற எதுவும் உனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்கிற, உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது தியா மட்டும்தான். ஏன்னா அவளுக்கு தான் எல்லாமே ஞாபகம் இருக்குது, கூடவே உன் மேலே கோபமும் இருக்குது. ஸோ நீ அவகிட்ட பேசு என்றான். அவன் ரூம் முழுக்க தன் பார்வையால் அலசினான். தியா அங்கில்லை. அவ இல்லையேடா. வருவா, வரும்போது அவகிட்டே டவுட் எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணிடலாம், ஓகேவா? சொல்லுவாளா? எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லைடா. சொல்லுவா, இல்லைன்னா சொல்லு, அவளை நாய்க்கிட்ட பிடிச்சி தந்துடலாம், என்ன ஓகேவா? கடகடவென்று சிரிக்க தொடங்கிவிட்டான் அனிருத். இந்த பேச்சை சிரிப்பை நான் 2 நாளாக ரொம்ப மிஸ் பண்ணேன். என்னை விட்டுட்டு நீ தனியாக போயிருக்கக்கூடாது. போனதும் நல்லதுன்னு நினச்சிக்கோ. சரி, இந்த ரூம்குள்ளே என்னதான் மறைச்சி வச்சிருக்க, வா போய் பார்த்துட்டு வரலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ. அரவிந்த் சடுதியில் உடல் இறுகி போனான். என்னடா இது, எதுக்கு இப்போ உடனே சிலுத்துக்கிற? உள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு உடன்பிறப்பு எனக்கு தெரிய வேணாமா?
உள்ள ஒன்றும் இல்லை. அப்போ ரூமை ஓப்பன் பண்ணு, போய் பார்த்துட்டு வரேன். ஒன்றுமில்லைன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன கம்முன்னு போடா. எனக்கு என்னவோ உள்ளே ஏதாவது தனலட்சுமியை மறைச்சி வச்சிருப்பியோன்னு சந்தேகமாக இருக்குது. அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு இதென்ன சினிமாவா? இல்லை தான், இருந்தாலும் உள்ளே என்னமோ இருக்குது. என் ஏழாவது அறிவு இதை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லுது. அந்த ரூம் சாவி எங்கே இருக்குது? கண்டிப்பாக உள்ள தனலட்சுமியை தான் இவன் மறைச்சி வச்சிருக்கணும். அதனால தான் பார்க்குறப்ப எல்லாம் தியா இவனை போட்டு பிராண்டி வைக்கிறா. அவள் கண்ணு முன்னாடியே யாரோ ஒரு பொண்ணு கூட கொஞ்சி குழாவிட்டு இருந்தா அவளும் பாவம் என்னதான் செய்வா? தனக்குள்ளேயே பேசுவது போல் அவன் சத்தமாக பேசியபடியே தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்க அரவிந்த், டேய் இந்த ரூமில் நாம் ரெண்டு பேரும் இருந்தோம், உனக்கு தெரியாமல் எப்படிடா அதுக்குள்ளே ஒரு பொண்ணை மறைச்சி வைப்பேன்? கொஞ்சம் யோசிச்சு பாரு, லாஜிக்கலாக அது பாசிபிள் கிடையாது தானே? தன்மையாகவே பதில் சொன்னான். அதெல்லாம் பாசிபிள் இருக்குது, நீ மொதல் சாவியை கொடு மேன். சாவி தெரியலை எங்கே வச்சேன்னு. ஹலோ பிரதர், சந்தேகம் வலுக்க தொடங்கி விட்டது. இனியும் நீ சாவியை கொடுக்கல அஞ்சலியை கூப்பிட்டு வந்துடுவேன். அஞ்சலி வந்து உன் முதுகில் நாலு சாத்து சாத்துனாங்கன்னு வை, கதவு மட்டும் இல்லை உள்ளே இருக்க எலும்பு எல்லாமே இடம் மாறி இருக்கும், புரிஞ்சதா? தான் ஒரு ஆவி என்ற நினைப்பே இல்லாமல் அரவிந்துடன் அனிருத் வாயாடி கொண்டிருந்தான். அந்நேரம் விக்கி அழைப்பு விடுக்க அரவிந்த் எடுக்கும் முன் அதை எடுத்து ஸ்பீக்கரில் போட்டவன், சொல்லுங்க விக்கிப்பா என்றான். வீட்டுக்கு போயாச்சா? அரவிந்த் இப்போ ஓகேவாடா? அவனுக்கு என்ன கல்லு குண்டு மாதிரி நல்லா தான் இருக்கான். ஆனால் நான் நல்லா இல்லை விக்கிப்பா. என்னாச்சுடா அனிருத், ஏதாவது பிரச்சனையா? இவங்கிட்ட அந்த ரூம் சாவி தர சொல்லுங்க விக்கிப்பா. அந்த ரூம்குள்ளே என்னத்தையும் மறைச்சி வச்சிருக்கான், ஆனால் என்னன்னு தெரியல, கேட்டாலும் சொல்ல மாட்றான். அதான் அவன் என்ன சொல்கிறது, சாவியை வாங்கிட்டு போய் நானே திறந்து பார்த்துலாம் முடிவோடு இருக்கேன். நீங்கள் பேசி சாவியை மட்டும் வாங்கி கொடுங்க, எனக்கு என்னமோ தனலட்சுமி உள்ளே இருக்கும்னு தோணுது. டேய் நிஜமாவே நீ ஆவிதானா? என்னடா இப்படி அறிவு கெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்க? உன்னையெல்லாம் எவன் தான் ஆவியாக போட்டானோ? நீ இருக்கையே. விக்கி கத்த ஆரம்பிக்க, விக்கிப்பா இப்போ எதுக்கு திட்டுறீங்க என்றான் அனிருத். அவனுக்கு நிஜமாக புரியவில்லை. வந்தேன் வை ஓங்கி மிதிப்பேன், இப்போ திட்டுறதோட விடுறேன்னு சந்தோஷப்படுறான் வெண்ண. ஐயோ பேட் வேர்ட்ஸில் திட்டுறீங்க விக்கிப்பா, இது தப்புப்பா. வெண்ணையெல்லாம் பேட் வேர்ட்ஸ்னா பேட் வேர்டை என்னன்னு சொல்லுவேன். சரி திட்ட வேண்டாம், இன்னும் நீங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கல, அதை செய்யுங்க ஃபர்ஸ்ட். நீ ஆவிடா பாவி. இதையே சொல்லாதீங்க, நான் அதை மறக்கணும்னு நினைக்கிறேன். மறந்துட்டு சுற்றிட்டு மறக்கணும் நினப்பு வேறையா மகனே? நானும் எத்தனையோ ஆவிங்களை பார்த்துருக்கேன்டா, ஆனால் உன்ன மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லை. ஏண்டா டேய் நீ ஆவிடா? ஆவி மீன்ஸ் பிசாசு, பூதம். உனக்கு ஸ்பெஷல் பவர்லாம் இருக்குண்டா. நீ நினச்சா அந்த கதவை திறக்க சாவியே தேவையில்லடா அறிவு கெட்டவனே. ஐ சாவி இல்லாமலே கதவு திறக்குமா? இருங்க டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சிறு பிள்ளையாய் கதவை நோக்கி போக, ஏய் வேண்டாண்டா இருடா என அரவிந்த் கதவுக்கு முன்னாடி போய் நின்று கொண்டான். தள்ளுடா அரவிந்த், நான் கதவு திறக்குதான்னு செக் பண்ணணும். மாட்டேன், நீ போ. அப்போ எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படி தானே?
அடேய் அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்க, சுவத்துக்குள்ள நுழைஞ்சு உள்ள போடா செத்து போனவனே, ஐயோ சாவடிக்கிறியேடா விக்கி கடுப்பில் கத்த ராவணன் ஆவிய வழக்கமா நீ தான் தலையால தண்ணி குடிக்க வைப்ப, இப்போ உன்னை அவன் குடிக்க வைக்கிறான் போல என்று சிரித்தான். அவனை ஆவின்னு சொல்லாதடா, கடுப்பாகுது. கொஞ்சமாச்சும் ஆவிக்குண்டான மெச்சூரிட்டி இருக்கா பாரு. இவன் தெரிஞ்சு செய்கிறானா தெரியாமல் செய்கிறானா என்னன்னு ஒன்றுமே புரியலை. இவன் அந்த ஹாசினி மாதிரி போல என சொல்லி நிறுத்த ராவணன் முகத்தில் மாறாத புன்னகை. அதை கண்ட விக்கி ஒரு நிமிடம் தன்னை மறந்து ரசித்துவிட்டு உன் மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டேன், பப்ளிக் பப்ளிக் என அவனே அதை உள்ளுக்குள் மறைத்து கொண்டு கோவிலை பார்த்தான். வேலுச்சாமி கோவிலை சுத்தமாக கழுவி வைத்திருந்தான். தியா வந்து பின்பக்கத்தில் ஒரு தகடு இருக்கு என்று தகவல் சொல்ல வேலுச்சாமி இதோ எடுத்துறேன் என்றபடி பின்பக்கம் சென்றான். இவனை பார்க்குறப்போ எனக்கு அப்படியே இவன் கழுத்தை அழுத்து இந்த கோவிலுக்கு ரத்த பலி கொடுக்கணும்னு தோணுதுடா ராவணா, என்ன தைரியம், காசு கொடுத்தால் என்ன வேணாலும் செய்கிற கூட்டம். விடு விக்கி, நாம் ஆக வேண்டியதை பார்க்கலாம் என சொல்லி சட்டையை கழட்டி கொண்டு உள்ளே வந்தான். கருவறைக்குள் நுழைந்ததும் ஒருவித உணர்வு தோன்றிய போதும் முகத்தில் காட்டாமல் கருப்பனுக்கு செய்ய வேண்டியதை செய்ய ஆரம்பித்தான். பொழுது புலரத் தொடங்கியது. பூசாரியை பார்த்தவன் நீ கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு அந்த படியில் அமர விக்கி அவனுக்கு கீழேயே அமர்ந்திருந்தான். என்ன ராவணா, உள்ள நுழைஞ்சதுலேருந்து உன் முகம் தெளிவில்லாமல் இருக்கு, கருப்பன் சோதிக்க போறானா? தலை மட்டும் ஆடியது. ராவணா, வீட்டுக்கு போவோமா? போலாம் விக்கி. அவன் எழ இருவரும் சேர்ந்து வெளியே வந்தார்கள். விக்கி. அவனது நடை நின்றது. அழைப்பு வந்த திசையை நோக்கி அவன் திரும்ப அந்த தெப்பம் செல்லும் வழியில் யாரோ ஓர் ஆள் நின்றிருப்பது புலப்பட்டது. ராவணா. நீ போ விக்கி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு சொல்லியபடி ராவணன் நகர்ந்துவிட விக்கி அந்த உருவத்தினை நோக்கி நகர்ந்தான். சேட்டை தொடரும்.